ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பட்டு ஜவுளி கடை, சிவசக்தி சென்டர் பட்டு சென்டர்னு பேர் இதுக்கு. இது வந்து திருச்சி டு நாகை ஹைவேஸில் அமைஞ்சிருக்கு. அம்மையப்பன் அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கு. கடத்தெருவோட பரபரப்பு, ஒரு நெரிசல், வாகன இதெல்லாம் இல்லாமல் ரொம்ப அமைதியாக நீங்கள் தேவையானதை தேர்ந்தெடுக்கலாம். அது மாதிரி ஒரு அம்ம இடத்துல அமைஞ்சிருக்கு. பாருங்கள், என்ட்ரன்ஸ்லேயே எல்லா தெய்வங்களோட படமும் போட்டு நல்லா மங்களகரமாக இருக்குது கடையோட என்ட்ரன்ஸு. நிறைய நல்ல காத்தோட்டமாகவும் நல்ல லைட்னிங்கோடு இருக்குது. சர்வீஸ்க்குன்னு நிறைய பேர் இருக்காங்க. சலிக்காமல் எல்லாம் கா எடுத்து காட்டுறாங்க. நம்ம எதை காட்டுறோமோ அதெல்லாம் எடுத்து நல்லா நமக்கு பிரித்து காட்டுறாங்க. நல்லா எல்லா வெரைட்டி சாரீஸும் இருக்குது. யங்ஸ்டர்ஸ் கட்டுற மாதிரி, நடுத்தர வயசுக்காரவங்களுக்கு, அப்புறம் வயசானவங்களுக்கு எல்லாருக்குமே இருக்குது. இங்கே வந்து ஆயிரம் ரூபாயிலிருந்து ஒரு ஒரு லட்சம் வரைக்கும் உள்ள பட்டு புடவைங்க கூட இருக்குது. நம்ம செலக்ட் பண்ணிட்டோம்னா கடைசியாக அங்கேயே முடி போட்டு அழகாக பேக் பண்ணி நூல் சுற்றி நல்லா பர்ஃபெக்டாக கொடுத்துருவாங்க பாக்ஸில் போட்டு. ஒரு பீஸ் இவங்க வந்து ஹோல்சேலாக தான் கடை வச்சுருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து சிங்கிள் பீஸ் கூட ஹோல்சேல் ரேட்டுக்கே வாங்கலாம். நல்லா க கடை பெரிய கடையாக இருக்குது. பட்டு மட்டும் இல்லை, இவங்க ஜென்ஸுக்கும் எல்லாமே வச்சுருக்காங்க. செட் செட்டாகவும் வச்சுருக்காங்க, தனித்தனியாகவும் வச்சுருக்காங்க. பாருங்கள், இதெல்லாம் வந்து கொஞ்சம் ட்ரெடிஷ்னலான பட்டு மாதிரி ஒரு லுக்கு வரும். ஒரு நடுத்தர வயசுக்காரவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டோனு டிசைன் அதெல்லாம் வந்து பட்டுங்கிற ஃபீலிங்கே வராது. ஆனால் இது மாதிரி துணி வந்து நல்லா அந்த காலத்து பட்டை கட்டின மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். அதனால் இது வந்து நடுத்தர வயசுக்காரவங்களுக்கு நல்ல சாய்ஸ் இந்த செக்ஷனில். அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா யங்ஸ்டர்ஸ் கட்டுற மாதிரியும் நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. பல விதங்களில் பல டிசைனில் நல்ல இப்போ புதுசாக வந்திருக்க ட்ரெண்டிங்கான டிசைன்ஸ் கூட வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வயசானவங்க கட்டுற மாதிரி இந்த மாதிரி சின்ன பார்டர் வச்சு கொஞ்சம் புட்டாவோட அது மாதிரியும் இருக்குது. அது பாருங்கள், ரொம்ப அழகான யங்ஸ்டர்ஸ் கட்டுற மாதிரி ஒரு சேலை. கலர் பார்டரெல்லாம் ரொம்ப தூக்கலாகவே இருக்குது, அட்ராக்டிவாக இருக்குது. நல்லா பிரித்து காட்டுறாங்க பாருங்கள். புடவை ஒருத்தவங்க கட்டிட்டு உட்காந்துருக்க மாதிரியே ஒரு இதில் வச்சு காட்டுறாங்க. நம்ம அப்புறம் வந்து நம்ம ஆள் உயர கண்ணாடி இருக்குது, அதில் வச்சும் பார்த்து நமக்கு செட் ஆகுதான்னு நாமளே பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஓரளவு பட்டெல்லாமே நல்லா இருக்குது. நீங்கள் எந்த மாதிரி வேணும்னாலும், அதாவது நல்ல பட்டில் ஆஃப் அண்ட் ஜருகை, அப்புறம் ஜருகையுமே வெள்ளி ஜருகை இது மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு எந்த விலையில் வேணுமோ நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். இங்கே வந்து இருபது பர்சன்டேஜ் தள்ளுபடி. ஆனால் நீங்கள் வந்து ஓரளவு அடிக்கடி வாங்குறீங்க, ஹோல்சேலாக வாங்குறீங்கன்னா இன்னும் கூட உங்களுக்கு கொஞ்சோண்டு குறைச்சி கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லாவே இருக்குது. உங்கள் சர்வீஸும் நல்லாயிருக்கு. இட இடையில கஸ்டமருக்கு காஃபி, டீ, கூல்ட்ரிங்க்ஸ் அது மாதிரி இதுவும் கொடுக்குறாங்க இங்கே. அடுத்த முறை நீங்கள் வந்து நாகப்பட்டினம் இந்த ப பக்கம் போனீங்கன்னா கட்டாயமாக இந்த கடைக்கு போங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. பிடிச்சிருந்தா வாங்குங்க. ரொம்பவே எல்லாமே நல்லா இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இது மாதிரி இன்னும் தெரியணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.